பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 94. வந்தனைசெய் புந்தியவர் தந்துயர் தவிர்ந்திட உன் மந்தன நவிற்றும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம்: மனதில் கவலை ஏற்படும் போது புத்தி மயங்குகிற கவலை மிகுதியாம். அதனால் துன்பமும் பெருகும். வேறு பல வகையில் அழிகின்றவர்களை விட கவலையால் மாண்டு ஒழுகின்றவர்கள் கணக்கில் அடங்காதவர்களாம். மனக்கவலையை ஒழித்துவிட்டு துன்பமில்லாது இன்பமோடு வாழ்வது எப்படி என்று பலர் எண்ணுகிறார்கள். அது வழி தேடி அலைகின்றார்கள் பலர். கூடா நெறியில் சென்று தவறிவிடுகின்றனர் பலர். தனக்கு அமைவில்லாதான் தான் சேர்ந்தவர்களையெல்லாம் மனக்கவலை மாற்றல் அரிது என்கிறார் பொய்யா மொழியார். அவன் தாளை அவன் அருளால் அறியாமல் பிறர் எவர் எவரோ சொல்வதையெல்லாம் கேட்டு கேட்டு பத உண்மையை காணாது பதை பதைத்து தளைந்து பாழுபட்டு போகின்றதை எங்கும் காண்கின்றோம். இப்போது அந்த மெய்பதத்தை நம் மெய் வழி விழி முன் நிறுத்துகிறார் வள்ளலடிகளார் ராமலிங்க சாமிகள். இதனை உள்ளுணர்வோடு போற்றி வணங்கி உண்மை தெளிவும் உபசாந்த அமைதியும் அடையலாம் என்பது ஆன்றோர் கருத்து. சிலர் எவ்வளவு உருக்கத்தோடு வந்தனை வழிபாடு செய்கின்றார்கள். செய்தும் அவர்கள் புந்தி மயக்கம் நீங்கி சிந்தையில் தெளிவு பெறுகிறார்கள் என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. சிந்தை தெளிவு உண்டாக்கவில்லை என்பது நிச்சயம். அந்த தெளிவு தரவல்ல உண்மையை எவரும் எடுத்து சொல்வது இல்லை. அதற்கு மாறாக எத்தனையோ கவலைகளையும் கற்பனை